ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ என்ன அப்படின்னா, அதாவது ஆகஸ்ட் 16ஆம் தேதி வந்து வரலட்சுமி நோன்பு வருது. எனக்கு வந்து இது வந்து 5வது வருஷம் நான் வந்து நோன்பு எடுக்கிறேன் அப்படின்னா, இந்த வருஷம் வந்து எனக்கு 5வது வருஷம். நான் இன்னும் எங்கள் வீட்டுக்கார்ட்ட பர்மிஷன் கேட்கல. வருஷம் வருஷம் நம்ம வைக்கிறது தான். நான் ஸ்டார்டிங்காக நம்ம சொல்லியிருப்போம், நான் எப்பயுமே வருஷம் வருஷம் வைக்கணும் அப்படின்ட்டு. இருந்தாலும் ஒவ்வொரு வருஷத்துக்குமே நான் அவங்ககிட்ட பர்மிஷன் கேட்பேன், இந்த வருஷம் வைக்கணும் அப்படின்ட்டு. இந்த வருஷம் ஒன்றும் முடிவே பண்ணாமல் இருக்கோம். சரி, அது மூலம் நம்ம பார்த்து வச்சுக்கலாம், என்னென்ன இருக்குது என்னென்ன இல்லை அப்படிங்கிறத பார்த்து வச்சுக்கிடுவோம் அப்படின்ட்டு. ஏன்னா வருஷத்தில் ஒவ்வொரு வருஷம் வந்து நான் ஏதோ ஒன்று புதுசு வாங்கிடுவேன் அம்மனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஒன்று புது புடவை எடுப்பேன், இல்லை அப்படின்னா நம்ம கலசத்துக்கு தேவையான துணி மட்டும் ப்ளவுஸ் மட்டும் புதுசு வந்து நம்ம அம்மனுக்கு கட்டணும் அப்படின்ட்டு வருஷத்தில் ஒன்று ஏதாவது ஒன்று புதுசு நம்மளால் முடிஞ்சது, நம்மளுக்கு எப்படி விருப்பமோ, நம்ம எப்படி நம்மளால் முடியுமோ, நம்மளுக்கு எப்படி தெரியுமோ அந்த மாதிரி நம்ம வந்து அம்மனை அழைச்சிக்கலாம். இப்போ நான் வந்து நோன்பு எடுத்ததுக்கான காரணம் என்ன அப்படின்னா, அதாவது எனக்கும் சரி என்னோடய கணவருக்கும் சரி அடிக்கடி சண்டை வரும், ரொம்பவே சண்டை வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் அத்தை வந்து இறந்ததுக்கப்புறம் வந்து ரொம்ப சண்டை அதிகமாக வர ஆரம்பிச்சிருச்சு. கிட்டத்தட்ட பிரிகிற நிலமையில இருந்தோம் நானும் என்னோடய வீட்டுக்காரரும். அப்புறமா வந்து நம்மளாம் தெரியுமே, எப்பயுமே நம்ம வந்து ஒரு கஷ்டம் அப்படிங்கிறப்போ நம்ம கோயிலுக்கு, அதுவும் சிவன் கோயிலுக்கு தான் ஓடி போவோம் நம்ம அப்பா அப்படின்ட்டு. அங்கே போய் அழுது புலம்பி நான் வந்து அப்படி தான் கொஞ்சம் ஏதாவது ஒரு கஷ்டம் அப்படின்னா ஃப்ரெண்ட்டை சொல்கிறோமோ குடும்பத்தில் சொல்கிறோமோ அதை தாண்டி நான் ஓடுற ஒரே இடம் வந்து எங்கள் ஊரில் ஒரு சிவன் கோயில் இருக்குது, அங்கே தான் நான் போவேன். அப்படி இல்லை அப்படின்னா வீட்லேயும் அவரை நினச்சி வழிபட்டுக்கிருவேன் நான். எனக்கு ஏதாவது ஒரு கட்டத்தில் தீர்வு கொடுப்பார். நான் எந்த பிரச்சனைக்கு நான் அவர்கிட்ட முறையிடுறேனோ அந்த பிரச்சனைக்கான தீர்வு கண்டிப்பாக ஒரு இதில் கொடுப்பாரு. அப்படி நான் வந்து எங்கள் அத்தை வந்து 2019 இறந்தாங்க. இறந்து என்னன்னு தெரியல, எங்களுக்குள்ள அதிக பிரச்சனைகள் வந்துச்சு. அதை தாண்டி மேரேஜ் ஆன புதுசுலேயே வந்து ஒரு கோவத்தில் எங்கள் அத்தை ஒரு வார்த்தை விட்டாங்க. என்ன அப்படின்னா, நீ அவனை இப்படியே சேர்ந்து இருந்துருவீங்களா அப்படின்னு. கோவத்தில் தான் யாருமே பெற்றவங்க வந்து நம்மளுக்கு வீம்புக்குன்னா சாபம் விட மாட்டாங்க. அது கோவத்தில் அவங்களுக்கு வந்துருச்சு வாயில். எனக்கு என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, ஒருவேளை அவங்க விட்ட சாபத்தினால நம்மளுக்கு இப்படி சண்டை வந்துக்கிட்டே இருக்கோ அப்படின்ற மனநிலைமையில தான் நான் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு மனசுக்கேவும். ஏன் இப்படி சண்டை வருது, காரணமே நம்ம ரெண்டு பேத்துக்குமே பிடிச்சி தான் மேரேஜ் பண்ணோம், ரெண்டு பேத்துக்குமே பிடிக்கும், இப்போ வரைக்குமே மாற்றி மாற்றி ரொம்ப லவ் அப்படிங்கிறது வந்து நிறையாவே இருக்குது. ஆனால் ஏன் சண்டை வருது அப்படின்ற காரணம் எனக்கும் தெரில, அவங்களுக்கும் தெரில. நல்லா இருப்போம், திடீர்னு சண்டை வரும். அந்த மாதிரி இருக்கிறப்ப தான் கோயிலுக்கு போயிட்டு வந்து மறுநாள் வந்து நான் வந்து யூடியூப்பில் வந்து வீடியோ பார்த்துக்கிட்டே இருக்கேன். அப்போ வந்து நான் வந்து ரொம்ப ஆன்மீக வீடியோ தான் அதிகமாக பார்ப்பேன் நான். அப்போ தேச மங்கையர்க்கரசி இருக்காங்களா, அந்த அம்மா வீடியோ வந்து பார்த்துக்கிட்டே இருப்ப வந்து இந்த மாதிரி வீடியோ வரவும் அந்த சமயம் வந்து வரலட்சுமி நோன்பு வர டைம். அப்போ பார்த்துக்கிட்டு இருக்கையில் வந்து அவங்க சொன்ன இது வந்து எனக்கு ரொம்பவே சரி, ஒருவேளை இதுக்காக தான் நம்ம இந்த வீடியோவே பார்த்தோமோ. ஏன்னா மொதல் நாள் வந்து நம்ம கோயிலில் போய் உட்காந்து ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு வந்திருக்கோம். பிரதோஷத்துக்குலாம் போவே அப்போ அப்படி அந்த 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 அம்மாவோட வீடியோ பார்த்துக்கிட்டே இருக்கையில தான் எனக்கு இந்த நோன்பு பற்றி தெரிய வந்துச்சு. ஏன்னா இது வந்து ஒன்று நம்ம மாமியார் வீட்டு சைடு பழக்கம் இருக்கணும், இல்லை அப்படின்னா நம்ம அம்மா வீட்டு சைடு இந்த நோன்பு எடுக்கிற பழக்கம் இருக்கணும். எனக்கு வந்து எங்கள் ரெண்டு வீடு சைடுமே இந்த நோம்புங்கிறது தெரியக்கூட செய்யாது. சும்மா யாராவது வீட்டுக்கு பூஜைன்னு கூப்பிட்டாங்கன்னா போவாங்க, அவ்வளோதான். எங்கள் ரெண்டு வீடு சைடுமே, என்னோடய மாமியார் வீடு சைடும் சரி, என்னோடய அம்மா வீடு சைடும் சரி. சரி நம்ம இதை எடுக்கணும் அப்படின்னு நான் முடிவு பண்ணப்போ வந்து சொல்லும்போதே பாருங்கள் எனக்கு உடம்பு புல்லரிக்குது. எங்கள் அம்மாவே பயந்தாங்க, வேண்டாம் அப்படின்னு தான் சொன்னாங்க. அப்புறம் ஒரு சிலர் என்ன சொன்னாங்க, அதெல்லாம் பணக்காரவங்க பண்ணுற பூஜை அப்படின்னாங்க. அப்புறம் அந்த அம்மா வீடியோ பார்க்கவும் தான் எனக்கு ஒரு தெளிவு கிடச்சிச்சு. கணவன் மனைவிக்கு இடையில பிரச்சனை இருக்குது, கணவர் வந்து ஆயுளோடு இருக்கணும், நம்ம தீர்க்க சுமங்கலியாக இருக்கணும் அப்படின்னு நம்ம வந்து எடுக்கிற நோன்பு தான். அதை தாண்டி நம்மளுக்கு என்ன வேணுமோ வரம் தரும் விரதம் தான் வரலட்சுமி நோன்பு. நம்மளுக்கு என்ன வரம் வேணுமோ அந்த அன்னைக்கு நம்ம அந்த அம்மாட்ட மனமுருகி வேண்டிக்கிட்டோம், சிறந்த முறையில் பூஜை பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு கிடைக்கும். இது இது உண்மையான விஷயம். நான் என்னோடய அனுபவத்தை தான் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன், சரிங்களா? சாமியெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு வந்து நான் சொல்கிற விஷயம் வந்து புரியாது. நம்மளை தாண்டி ஏதோ ஒரு சக்தி இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நான் சொல்ல வர விஷயம் நான் சொல்லாமே புரியும், சரிங்களா? அதனால தான் நான் நோன்பு எடுத்த காரணம். எனக்கு லட்சுமி நோன்பு வந்து கடைபிடிக்கிறதுக்கான காரணம் வந்து இதுதான், சரிங்களா? இது வந்து அம்மனுக்கு வைக்கிற முடி அப்படியே அலங்காரம் பண்ணி வச்சாச்சு. ஃபஸ்ட்டு ஒன்று ரொம்ப லாங்காக வச்சுருந்தேன். அது வந்து ப்ரைடல் மேக்கப் போகிறப்ப வந்து அவங்களுக்கு யூஸ் பண்ணிட்டோம் அப்படின்றனால சரி அம்மனுக்கு தனியாக வாங்கி அப்படியே வச்சுருவோம் அப்படின்ட்டு இதை தனியாக வாங்கி அம்மனுக்காக இப்போ வரைக்கும் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். போன வருஷம் தான் இந்த புதுசாக வாங்கினேன் ஜவுரி. அது ஃபஸ்ட்டு வாங்கினது வந்து நல்லா லென்த்தாக இருக்கும், பெருசாக இருக்கும். அது எங்கே வச்சுருக்கேன்னு தெரியல, மேலே இருக்கான்னு தெரில. அதுக்கப்புறம் வந்து இதுவும் அம்மனுக்கு வைக்கிறது தான் போடுறது. அப்படியே வந்து நம்ம இது மாதிரி இருக்கும், அப்படியே நம்ம மாட்டி விட்டுக்கலாம். இதுவும் போன வருஷம் தான் வாங்கினேன். இது வந்து கலசத்துக்காக போட்டு விட்ருவேன் நான் மேலே. நம்ம வந்து கோல்டு இருக்குது அப்படின்னா நம்ம வந்து ஃபுல்லாகவே நம்ம கோல்டுலேயே அம்மனை அலங்காரம் பண்ணிக்கலாம். நம்மக்கிட்ட இல்லை அப்படின்னா நம்ம வந்து ஒரு 2 பவுன் 3 பவுன் வச்சுருக்கோம் அப்படின்னா அதை மட்டும் நம்ம போட்டுட்டு மற்ற நம்மளுக்கு எப்படி தேவையோ அம்மனுக்கு இந்த மாதிரி ஐட்டம் போடலாம். இல்லை அப்படின்னா சிம்பிளாக வச்சு கும்பிட்டா கூட போதும் நம்மளுக்கு. நம்ம விருப்பம் தான். எனக்கு வந்து இது பிடிக்கும், அலங்காரம் பண்ணுறது, அலங்காரம் பண்ணி விடுறது எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். நம்ம குழந்தைகளுக்கு பண்ணுற மாதிரி தானே, அதனால எனக்கு பிடிக்கும். அம்மனுக்கு வந்து அலங்காரம் பண்ணுறது எனக்கு பிடிக்கும். அதனால் இந்த மாதிரி ஐட்டம்லாம் நிறைய வாங்கி வச்சுருக்கேன் நான் அம்மனுக்கு அலங்காரம் பண்ணுறதுக்கு. இன்னுமே நிறைய அவங்கவுங்க விருப்பப்படி கும்பிடுவாங்க. ஒரு சிலர் சிம்பிளாக கும்பிடுவாங்க, ஒரு சிலர் வந்து பிரம்மாண்டமாக எடுத்து கும்பிடுவாங்க. சொல்லப்போனால் இந்த நோன்பு வந்து அதாவது வடநாட்டு நார்த் சைடு தான் அதிகமாக இந்த நோன்பு வந்து மொதல் எடுத்துக்கிருந்தாங்க. நம்ம சைடு வந்து இப்போ கொஞ்சம் வருஷமாக தான் நம்ம சைடு இந்த நோன்பு எடுத்து கும்பிட்றாங்க. இது வந்து தண்ணிக்குள்ளே போட்டு வைக்கலாம், இல்லாட்டி அப்படியே வந்து வச்சிடலாம். தாமரை. அப்புறம் இது வந்து அப்படியே மாலை மாதிரி போட்டு விட்டுக்கலாம். இது வந்து நான் கலசத்துக்கு தான் போடுவேன். அம்மனுக்கு வந்து நம்ம ஒரிஜினல் மாலை போட்டுருவோம், அதனால் வந்து இது கலசத்துக்கு போடுவேன் நான். சந்திரமுகி படத்தில் வர மாதிரி ஒட்டியானோ நெத்திச்சுடி இந்த மாதிரி காமிச்சிக்கிட்டு இருக்கேன். அப்புறம் வந்து இதெல்லாம் புது புது துணி தான், இதுவும் அம்மனோட துணி தான்.
இது வந்து 3வது வருஷம் அம்மனுக்கு வாங்கினது. நல்லா இருக்குல்ல. இது வந்து காசு மாலை மாதிரி வெயிட்லெஸ் தான், வெயிட்டே இருக்காது, சும்மா இது மாதிரி தான் நல்லாயிருக்கும். போட்டோம்னா பார்வையாக இருக்கும் நல்லா அம்மனுக்கு.
இதுதான் நான் வந்து 4 வருஷமாக அம்மனுக்கு வந்து முகம் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த வருஷம் வந்து அந்த சில்வர், அதாவது வெள்ளி மாதிரி இருக்கும் பாருங்க, அதை வாங்கலாமா அப்படின்ற ஒரு பிளானில் இருக்கேன். பார்ப்போம்.
ஒரு தடவை தான் எடுப்போமா. இப்போ நம்ம வந்து அந்த கலசம் எடுத்துட்டோம் அப்படின்னா, அதாவது அதுக்கப்புறம் அதுக்கடுத்து இப்போ நான் போன வருஷம் இதெல்லாம் எடுத்து நீட் பண்ணி வச்சது இப்போ தான் எடுத்து பார்க்குறேன். அதனால் கிராம்பு உள்ளேயே போட்டு வச்சுருவேன், பூச்சி எதுவும் வரக்கூடாது அப்படின்ட்டு கிராம்பு உள்ளேயே போட்டு அம்மனோட துணிக்கடியில் வச்சு விட்ருவேன். அம்மனோட சேலை இதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கடியில் வச்சு விட்ருவேன். நம்மளுக்கு அந்த குட்டி குட்டி பூச்சி வரும் பார்த்தீங்களா, அதெல்லாம் வராமல் இருக்கும். வரலட்சுமி நோன்பு உருவான கதை வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். வரலாறு வேணும் அப்படின்னா கமெண்டில் கேளுங்க. நான் அதையுமே எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். பாய்.